வணக்கம். கோமல் வி மித்ரரூபிணி. திருத்தொண்ட தொகை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளியது. பண் கொல்லிக்கவ்வானம், வம்பரா சருக்கம். வம்பரா வரிவண்டு மணம் நாற மலரும் மதுமலர் நல் கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்த நடியார்க்கும் அடியேன் ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன் நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன் நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன் அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. திருச்சிற்றம்பலம்.
வம்பரா வரிவண்டு மணநார மலரும் மதுமலர்னர் கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கு அடியேன். வம்பரா என்றால் மனம், இயற்கையான மனம் எப்பொழுதும் நீங்காத வரி வண்டுகளால் வந்து முரளக்கூடிய, சூழ்ந்து முரளக்கூடிய அந்த தேன் நிறைந்த மலர்கள் இருக்கு இல்லையா, கொன்றை மலர்கள், அதை அணிந்த பெருமான் என்று சொல்கிறார். அவருடைய திருவடி அல்லாது எதையுமே பேண மாட்டார் ஞானசம்பந்த பெருமான். அவருடைய அடியாருக்கு அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் என்றால் தன்னை சுந்தரமூர்த்தி சாமிகள் மீது வந்து சினந்து தன்னையே வந்து கத்தியால் குத்தி அப்படி செய்து கொண்டார்களே அவரை சொல்கிறாரு. நம்பிரான் திருமூலன் ஆகமங்களை உரைக்க வந்தவர். நாட்டமிகு தண்டிக்குன்னா கண்ணு உள்ளவனுக்கு தெரியாது, கண் இல்லாமலே அவருக்கு சிவந்தான் கடவுள் என்று அவருடைய திருவடியை சிந்திக்கக்கூடியவர். அம்பரான் சோமாசி மாறினார்னா சோமயாகம் செய்த